வணக்கம் நேயர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடையும் நான் உங்கள் நண்பன் doctor K R Ramesh, financial astrologer. இந்த நிதி ஜோதிடம் என்ற தலைப்பின் கீழே நாம் பார்த்து கொண்டிருக்கிற விஷயத்திலே ஆடி அமாவாசையினால் நமக்கு கிடைக்கூடிய பலன் என்ன என்று பார்ப்போம். இந்த அமாவாசை அப்படின்னா என்னது? சந்திரனும் சூரியனும் ஒன்றாய் சேர்ந்திருப்பது அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அமாவாசையிலே மூன்று விதமான மூன்று அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசையாக நம்ம எடுத்துப்போம். ஒன்று வந்து தட்சிணாயன காலத்தில் வரக்கூடிய இந்த ஆடி அமாவாசை, உத்தராயண காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசை, அப்புறம் புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலய பட்ச அமாவாசை. இந்த மூன்றுமே முன்னோர்களுக்கு திதி தருவதும் அந்த தர்ப்பிப்பதும் அப்படிங்கிற எண்ணத்தில் செய்கிறோம். எதுக்குன்னா நமக்கு கண்கூடான தெய்வம் யாருன்னா முன்னோர்கள். அவர்களுடைய பெண் பிளெஸ்ஸிங் இல்லாமல் நம்மளால் எதுவுமே இருக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலையும் அவர்களுக்கு தர்ப்பிப்பதனால் நமக்கு பலன்கள் கிடைக்க போகிறது, நம்ம வாழ்க்கையும் சுபிட்சமாக இருக்க போகிறது என்ற எண்ணத்திலையும் தான் இதை செய்கிறோம். அதிலே நாம் வந்து எள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தர்ப்பணம் அப்படிங்கிற நீரோடு சேர்த்து விடுகிறோம். இந்த நீர் அப்படின்னா இது சந்திரன். சந்திரன் வந்து எப்பயுமே கடகத்துல, இப்போ ஆடி மாசத்துல வரும்போது சந்திரன் கடகத்துக்குள்ள வந்திருக்கிறார். கடகத்துல தான் ரவி, கடக ரவின்னு சூரியனும் இருப்பார். இப்ப ரெண்டு பேரும் கடகத்துல இருப்பார். கடக ராசி அப்படின்னும் போது இது அப்படியே பெருநீளா யோசிச்சு பார்க்கும். இங்க தான் பார்க்கடல் இருக்கிறது, இங்க தான் லக்ஷ்மி தேவி இருக்கிறாள், இங்க தான் நமக்கு பணம் இருக்கிறது அப்படின்னு தெரிகிறது. இந்த நீர் அப்படி நம்ம நீர் வார்க்கும் போது இந்த நீருடைய தன்மை எப்படி இருக்க போகிறது என்றால் நமக்கு பணத்தை கொண்டு வர போகிறது. நம்ம ஜஸ்ட் லைக் the தண்ணியை ஊற்றலை, நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த விஷயம் நார்மலாக எப்படி சொல்லுவோம்னா, தண்ணியை எல்லாம் அலையாதீங்க, தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். கடன் வரும் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இந்த தண்ணியை ஊத்துறோமே, இது கடன் வராது, இது அப்படியே பெனிஃபிட்டாக வரும். எதனால் பெனிஃபிட் வரும்னா, எள் என்ற ஒரு விஷயத்தை சேர்க்கிறோம். எள்ளு நம்ம நார்மலாக சொல்லும் போது இது தேவ யாருன்னா சனின்னு சொல்லுவோம், சனி பகவான் அப்படின்னு சொல்லுவோம். சனீஸ்வரனும் ஒரு தனகாரகனே, இவரை யூஸ் பண்ணுறோம். இந்த எள்ளுடைய தன்மை என்ன அப்படின்னாக்கா, எள்ளு தான் சயின்டிஃபிக்கலாக போய் பார்த்தோம்னா இது எலும்புக்கான மஜ்ஜைக்கான ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லை, நம்ம நார்மலாக சொல்லுவோம் பூப்படையாத பெண்களுக்கு அந்த இது கொடுப்போம். எள்ளை வந்து உருண்டையாக வச்சு சொன்னால் அவங்க சீக்கிரம் வந்து மென்சஸ் ஆவாங்கலாம் தெரியும். அப்படி ஒன்று ஒன்றுமே இதனுடைய விட்டமின் பெனிஃபிட்ஸு, மினரல் பெனிஃபிட்ஸு எல்லாம் இருக்கக்கூடிய விஷயத்த இந்த எள்ளை நம்ம ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டும் நம்ம முன்னோர்கிட்ட இருந்தது. சரி, இது தன தனத்துக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எள்ளை நம்ம வந்து தர்ப்பணம் பண்ணும் போதும் இந்த தண்ணீரோடு சேர்ந்து பண்ணும்போது இது குபேர சம்பத்தை நமக்கு பெற்றுத் தருகிறது. அப்போ குபேர சம்பத்துனா என்னது? ஐஸ்வர்யங்களில் அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும், சங்க நிதி பதும நிதின்னு சொல்றோம் இல்லையா, அத்தனை விதமான நிதிகளையும் நமக்கு தரக்கூடியது அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது, எனக்கு இல்லை ஏற்கனவே எங்கள் அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க, நான் தர்ப்பணம் பண்ண முடியாது அப்படின்னா அந்த அமாவாசையின் போது தானம் செய்வது என்பது ரொம்ப முக்கியமான விஷயம். அது யார் வேணா செய்யலாம் இல்லையா? அப்போ அந்த தானங்கள் செய்யும் போது அவர்களுக்கு பெனிஃபிஷியர் வரும்.
எப்படி வரும்? ஒரு ஆடை இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தருக்கு ஏழைகளாக இருக்கிறவங்க அவர்களுக்கு யான் வந்து ஆடை வந்து நம்ம தானம் செய்கிறோம், அரிசியை தானம் செய்கிறோம், காயின் காசுகளை தானம் செய்கிறோம். சிலவர்களுக்கு நம்ம வந்து வெண்கல பாத்திரத்தில் தேனை ஊற்றி தானம் செய்கிறோம். இப்படி தானங்கள் செய்யும் போதும் இதற்கான பலன்களையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஒவ்வொரு தானத்துக்கும் ஒரு ஒரு பலன் உண்டு. ஒரு தேன் தானத்தை செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு உடல் உபாதைகள் எதனா இருந்ததுன்னா சரியா போயிடும். ஆடை தானம் செய்து விட்டால் அவர்களுக்கு அரச பதவி கிடைக்கும். ஒரு நல்ல தீபத்துக்கு நான் வந்து எண்ணெய் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாக்க இவருடைய கண் பார்வைகள் சரியாக போகும். ஒரு கோயிலில் கொண்டு போய் தானம் செய்தால் ராஜ பதவி கிடைக்கும் அப்படின்னு தானத்திலேயே நிறைய விஷயங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த தானங்கள் எல்லாம் இந்த அமாவாசை செய்யும் போது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். இந்த ஆடி அமாவாசை ரொம்ப பிரசித்த பெற்ற ஆடி அமாவாசைன்னு சொல்றோம். ஏன்னாக்க திருவாரூர்லே நம்ம திருநாவுக்கரசர் அப்ப பெருமான் என்ன பண்றார், ஒரு குளத்திலே மூழ்கி எழுந்து சுவாமியை பார்க்கணுன்றார். கைலாயநாதர் அங்கே காட்சி அளிக்கிறார் அப்படிங்கிற நிகழ்வு ஒன்று இருக்கு. அப்போ ஆடி அமாவாசையின் போது நாம சுவாமியே நேர்ல பார்க்கலாம்னாக்கா அப்போ மற்ற எல்லா ஐஸ்வர்யம் கிடைத்து விடு. அப்படின்னா சுந்தர நாராயணன் சுந்தர பெருமான் என்ன செய்கிறாரு, அப்படியே நம்முடைய சிவனோட ஐக்கியமாகி நட்போக வந்து அவருடைய விஷயத்தெல்லாம் கேட்டு பெற்றுக்கொண்டார். அந்த மாதிரி நாம இந்த நாளிலே ஆடி அமாவாசையும் போது ஐக்கியமாகி அவரோடு சேர்ந்து செய்யும் போது எல்லா கடலும் கிடைக்கிறது. இந்த நாளிலே அக்னி தீர்த்தம் அப்படிங்கிற தீர்த்தத்துல ராமேஸ்வரத்துல குளிப்பது ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கொள்கிறார்கள். ஏனென்றால் அன்றுதான் சீதா பிராட்டி வந்து அந்த தீ குளித்தார் அப்படிங்கிற நிகழ்வு உண்டு. அந்த தீயுடைய வேகம் வெப்பம் தாங்காம அக்னியும் அந்த தீயிலே அந்த கடலிலே இறங்கி தீர் தீர்த்தத்திலே குளித்தார்ந்தனால அக்னி தீர்த்தத்துல இப்பவும் குளிக்கிறது வழக்கம். அப்படி தீர்ந்து குளித்தால் என்ன ஆகும் அப்படின்னாக்க நமக்கு இருக்கிற சகல விதமான பாபங்களும் நீங்கி அவர்களும் சுபிட்சம் பெறுவார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமேல் கஷ்டம் இல்லை, இனிமேல் கஷ்டம் இல்லாமல் நமக்கு நிவர்த்தி ஆயிடும் என்ற எண்ணம் வந்துவிடும். அதனால அதை போய் செய்கிறோம். அப்படி செய்யும் போது வாழ்விலே எங்கெங்கெல்லாம் தடை இருந்ததோ, அதாவது தோஷத்திலே ரொம்ப முக்கியமான தோஷமாக சொல்லக்கூடியது பித்ரு தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். நிறைய செய்யறேன் சார், பாதி நேரத்தில் தடையாகி போயிடுது, வேலையே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு புலம்புற புலம்பல் எல்லாத்துக்கும் தீர்வு எங்கன்னா இந்த பித்ரு தோஷத்தினால செய்யக்கூடிய தர்ப்பண கடன்கள். இதை தர்ப்பித்தும் போதோ இல்லை தோஷத்தின் போது நம்ம போய் அந்த அமாவாசை போது புனித நிலத்திலே குளிக்கும் போதோ இந்த தீர்த்தங்களில குளிக்கும் போதோ கடலில் குளிக்கும் போதோ நமக்கு பெனிஃபிட் கிடைக்கும். இதுல இன்னொரு குறிப்பு உண்டு. கடலில் குளிப்பதற்கு இரண்டு நாட்கள் மட்டும்தான் அலௌடு. ஒன்று அமாவாசை, இன்னொன்று பௌர்ணமி. மற்ற நாள்லாம் குளிச்சா என்ன ஆகும்னாக்க கடல் அரசன் ஒரு வரத்தை வைத்திருக்கிறான். அவர் என்ன செய்வாரு, பாவத்தை நமக்கு அலையாக கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கார். பாவத்தை ரிட்டர்ன் எடுத்துப்போம். ஆனால் இந்த அமாவாசையும் பௌர்ணமியும் போது கடல்ல குளிக்கும் போது என்ன ஆகுதுன்னா இவர் நம்ம கிட்ட இருந்து பாவத்தை வாங்கிக்கிறதுக்கு அவருக்கு அருகதை இருக்கு அப்படிங்கிற குறிப்பையும் நீங்க மைண்ட்ல வச்சுக்கணும். எதுலேயும் சேத்து அப்படிங்கிற கரையில, ராமேஸ்வரம் கரையில எப்பவுமே குளிக்கலான்னு ஒரு எக்ஸம்ஷனும் வச்சிருக்கார். அதனால எல்லாரும் அந்த நேரத்துல அங்க போய் எங்க எப்பவுமே போய் த தர்ப்பணம் பண்றது அப்படின்னு இருக்கு. நித்திய தர்ப்பணம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. திருவையாறு திருவாரூர்ல ஆஹ் தொழுதீஸ்வரர் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயில்ல சந்திரனும் சூரியனும் போய் சுவாமியை அனுகிரகமா வேண்டினதுனால நித்தியமே தர்ப்பணம் உண்டு அங்க போனாக்க. அந்த மாதிரி நித்திய தர்ப்பணம் இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் உண்டு, அந்த மாதிரி கோவிலும் உண்டு அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்வோம். இந்த ஆடி அமாவாசை சிறப்புடன் நம்ம வந்து மனதால முன்னோர்களையும் நினைத்து குலதெய்வத்தையும் நினைத்து வழிபாடு செய்யும் போது உங்கள் நிதி நிலைமையிலே எந்த விதமும் சுலங்கம் இல்லாமல் நல்ல வளர்ச்சியை கொடுக்கும் என்பதிலே ஒருதலும் ஐயமில்லை. அதுவரை வாழ்க வளமுடன்.